ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். அடை கூட இதை வச்சு சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஒரு ஆறு மணி நேரம் ஊறுனா போதும். அப்புறமா நான் கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அது எப்படி வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழைய விடாமல் ரெண்டே விசில் வச்சு மட்டும் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப விசில் வச்சிங்கன்னா குழஞ்சி போய்டும், கரைஞ்சி தோல் தனியாக வந்துடும். அது மாதிரி இல்லாமல் பதமாக வெந்திருக்கு. இப்போ அடுத்ததாக நான் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிக்க போகிறேன். அதே குக்கரில் இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றி கோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா வெள்ளை குருமாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஹோல் கரம் மசாலா எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய பல்லாரி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே நான் தக்காளி போட போகிறேன். ஒரு பெரிய தக்காளின்னா ரெண்டு போட்டுக்கு ஒன்று போட்டுக்கலாம், சின்னதுன்னா ரெண்டு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். ஒயிட் குருமாங்கிறதுனால பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ குட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இதோட காய் எப்படின்னா போடுறதுன்னா கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். காளான் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக புதினா போட்டுக்கிறேன், அந்த குருமா வாசத்துக்காக. வந்து அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குருமா. கொஞ்சமாக புதினா போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நம்ம கடலையில் முதலே உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக இதுக்கு மட்டும் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு விசில் மட்டும் வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு ஒரே ஒரு விசில் வச்சா மட்டும் போதும். ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்காக நான் குக்கரில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு விசில் போதும். ரெண்டு விசில்லாம் வச்சா ரொம்ப காயெல்லாம் குழஞ்சி போய்டும். ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே அந்த விசில் வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். நம்ம பச்சையாகவும் போட்டாக்கா ஸ்மெல் அடிக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து கொஞ்சமாக பூண்டு, ரெண்டு பாதாம் வந்து ஒரு நாலஞ்சு ஊற வச்சு உரித்து அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு கசகசா போட்டிருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய், கசகசா, பாதாம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை அந்த திக்னஸ் கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். முந்திரி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விசில் வச்சு எடுத்துருக்கேன். காய் நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கு பாருங்கள். ஒரு விசிலில் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சுடுது. நல்லா ஓரளவு கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இப்போ நான் அது கூட அந்த கடலையும் சேர்த்துட்றேன். இப்போ சேர்த்துட்டேன். கடலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு கலர் கலரிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் அதில் போட்டுக்க போகிறோம்.
இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க விழுது போட்டுக்கிறேன். பச்சை மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப காரம் இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா குருமா தயாராகிடும். நம்ம விசிலும் வைக்கலாம், இல்லைன்னாக்கா நம்ம வந்து சும்மாவே மூடி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். White kurma ரெடி ஆகிட்டு ஈஸியாக. இது வந்து நம்ம சாதத்துக்கு கூடயும் சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ் நம்ம புலாவ் ரைஸ்லாம் வச்சோம்னாக்கா அது கூட ஜீரா ரைஸ் எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் இது செட் ஆகும். அடை எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பூரி கொடுக்கும்போது இதை வச்சு கொடுக்கலாம். தேங்காயை நீங்கள் வதக்கிட்டு போட்டுட்டிங்கன்னா அது வந்து குருமா வீணாக போகாது. தேங்காயை நம்ம உடனே சாப்பிட்றதுக்காக தேங்காய் வதக்காமல் போட்டிருக்கேன். நீங்கள் வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.